என்ன என்ன ஐட்டங்களோ அரிட்டாப்பட்டி மண்ணிலே என்று ஆய்வுக்காகத்தான் நிலாவுக்கு தென்துருவத்தை ஆய்வு பண்ண போறேன்ட்டு கருவிகளெல்லாம் அனுப்பி வச்சிருக்காங்களாம் ஒன்றிய அரசு அப்படின்னுட்டு நம்ம சாட்ட மாமா பய சொல்லுதான். எங்கே போய்? மதுரை அரிட்டாப்பட்டியில் போய் அவன் கட்சி சார்பான ஆர்ப்பாட்டத்தில் பேசுதான். என்ன ஆர்ப்பாட்டம்னா, அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதுக்கு வேதாந்தா நிறுவனம் எல்லா வகையிலையும் முயற்சிகளை செய்திருக்கு. ஏலம் ஒன்றிய அரசு விட்டுருக்கு. தமிழ்நாடு அரசுக்கு கேளாமலே, தமிழ்நாடு அரசுனுடைய அனுமதி பெறாமலே ஒன்றிய அரசு ஏலம் விட்டுருக்கு. தான் தோன்றித்தனமாக அதை செய்வதற்கு அதிமுக துணை போயிருக்கு. அதிமுக வந்து நீங்கள் வந்து மாநில அரசுகள்லாம் வந்து அவர்களுக்கு சார்பானவர்களுக்கு கனிம வளத்தை கொடுத்து விடுகிறார்கள். ஆகவே நீங்கள் அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா நாங்கள் ஒருபோதும் இனி ஆட்சிக்கு வரப்போவதில்லை. ஆகவே நீங்களே மாநிலத்தினுடைய அனைத்து அதிகாரங்களையும் பறித்து எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு அவர் க ஐயா தம்பித்துரை அவர்கள் வந்து மாநிலங்களவையில் சால்ரா போட்டு கிளியராக பேசி முடித்து சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு சொல்லிட்டார். இவர்கள் என்னதான் நாற்பது எம்பிக்கள் வைத்திருந்தாலும் குய்யோ உய்யனாலும் அங்கே வந்து பெரும்பான்மை பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணிக்கு பலம் இருக்கிறதுனால அவர்கள் தான் வெற்றி பெற்று விட்டார்கள். அதனால அந்த திட்டப்படி வேதாந்தா நிறுவனத்துக்கு, ஸ்டெர்லைட் ஆலையினுடைய தாய் நிறுவனம் தான் வேதாந்தா, அந்த நிறுவனத்துக்கு மக்களை கொல்லும் ஆலை தான் வேதாந்தா நிறுவக்கூடிய ஆலை. அது அனில் அகர்வாலா அவர்களுடைய ஆலை. அந்த நிறுவனத்துக்கு தான் மதுரையில் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு. அப்போ இவர் வந்தார். யார் நம்ம வந்த உடனே இலங்கை இங்கிலாந்துல இருந்து வந்த உடனே நம்ம அண்ணாமலை சொன்னார், மக்கள் வந்து எதனாலும் கண்மூடித்தனமாக எதிர்த்துருக்காங்க. ஏன் எதுக்கணும், எதுக்கு எதுக்கணும்னே, அப்படி எதுக்கக்கூடாதுன்னே. ஒரு இருபது கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள மக்கள் அரிட்டாப்பட்டியை விட்டு அகலத்தான் வேண்டும். அதில் நமக்கு பத்து நன்மைகள் வருதுன்னா அதைத்தான் பார்க்கணும். நமக்கு அதில் ஏற்படக்கூடிய அஞ்சு தீமை தீமைகளை பார்க்கக்கூடாது, அது எண்ணக்கூடாது அப்படின்னு பூ பூசியவர் அண்ணாமலை. அப்படி பூசி வந்து முதலே பேசிட்டார், வாய் விட்டுட்டாருன்னு வச்சுக்கிட்டுங்களேன். அப்படிப்பட்ட அண்ணாமலை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு நாதியற்ற கூட்டத்தில் ஒருவர்கள் அப்படின்னு வச்சுக்கிடுவோமே நம்ம அண்ணன் சைமன். அண்ணன் சைமன் மெனக்கெட்டு வானூர்தி ஏறி மதுரை போய் இறங்குவதற்காக முயற்சி பண்ணியிருக்காரு. மழை வந்து விட மாட்டேன்ட்டான். அவருடைய வானூர்தி, அவர் பயணித்த வானூர்தி வானிலை வட்டம் ஒரு இருபது நிமிடமாக அடித்திருக்கிறது. அண்ணன் தானாகவே தொண்டை வறண்டு போச்சு. ஆமாம், ஐயோ ஐயோ அண்ணனுக்கு தொண்டை கிண்டெல்லாம் கட்டி போச்சு. ஆமாம், விமான நிலையத்தில் அண்ணன் பேசினதுக்கும் அவர் போய் அந்த கூட்டத்தில், அந்த ஆர்ப்பாட்ட கூட்டத்தில், அந்த போராட்ட களத்தில் அவர் பேசியதற்கும் அவருடைய தொண்டை நிலவரம் என்னன்னு பார்த்தா ரொம்பவும் வித்தியாசப்பட்டு போச்சு. விமான நிலையத்தில் ஏக வசனத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. நான் அரிட்டாப்பட்டியாக இருந்தால் இங்கே தான், பரந்தூர் விமான நிலையமாக இருந்தால் இங்கே தான், இல்லை எந்த இதுக்குன்னா இங்கே தான், சிப்காட் வணி வளாகம் அமைப்பதற்கா எதுக்காக இருந்தால் இங்கே தான், விட மாட்டேன், இடத்த எடுக்க விட மாட்டேன். நீ எப்படி எடுத்துட எடுத்து பார்ப்போம், எடுத்து பார்ப்போம், உன்னால் முடியுமா? முடியுமா? முடியுமா அண்ணே அப்படின்ட்டு என்ன நாடகம் நீ ரெண்டு பேரும் நடிக்க. அவருக்கு நீங்கள் தான் கொடுத்தீங்காரு, இவர் நீங்கள் தான் கொடுத்தீங்க, ரெண்டு பேரும் என்னது இந்த நாடகத்தை நாங்கள் பார்க்கணுமா? எத்தனை நாள் நாடகம் போடுவீங்க நாங்கள் பார்க்கறதுக்கு அப்படின்னு அண்ணன் சரமாரியாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பொறிஞ்சு தள்ளுதாரு. நாங்கள் நீங்கள் சொல்றதை நம்பிட்டு இருக்கணுமா? எப்படி நம்பிட்டு இருப்போம்? பல்லுயிர் பாரம்பரிய தலம் அப்படின்ட்டு நானூற்றி எழுபத்தி ஏழு ஏக்கரை அரிட்டாப்பட்டியில் அறிவிச்சிருக்கு தமிழ்நாடு அரசு. பல்லுயிர் பாரம்பரிய தலம். அதை இனிமே உடைக்க விடுவாங்களா? கல் எடுக்க விடுவாங்களா? கனிமம் எடுக்க விடுவாங்களா? அரசு எப்படி விடும்? தமிழ்நாடு அரசு எப்படி விடும்? அதுவே பல்லுயிர் பாரம்பரிய தலம் என்று அறிவித்த பின்பு அந்த இடத்துல அவங்க அதற்கு கல் உடைப்பதற்கு விடுவார்களா? டங்ஸ்டன் சும சுரங்கம் அமைப்பதற்கு வேதாந்த நிறுவனத்தை விடுவார்களா? விட மாட்டாங்கல்ல. அது மட்டும் இல்லை, சட்டமன்றத்திலேயே முதல்வர் அவர்கள் அறிவித்து விட்டார். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன், நான் வந்து முதல்வராக இருக்கும் வரை டங்ஸ்டன் சுரங்கம் அமையாது, மதுரை அரிட்டாப்பட்டியில் அமையாதுன்னு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்த அந்த நம்பிக்கையை விட இவர் இந்த சைமன் போய் போராடியாச்சுன்னா எல்லாம் தீர்ந்துடுமா? மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ந்துடுமா? மக்களுக்கு ஊசி ஏற்றதுக்கு போறாருன்னு நினைக்காதங்க, மக்களுக்கு உணர்வு ஏற்ற போறாருன்னு நினைக்காதீங்க. அதற்காக அவர் பேசுகிறார் என்று நம்புவது வந்து நான் எப்போதுமே சொல்லியிருக்கோம், அது வெறும் முட்டித்தனம் தான். அவருடைய நம்பிக்கை அதில் ஒரு கீற்று ஒளிக்கீற்று தெரிகிறது அப்படின்னு யாராவது நம்பினான்னா அது சோம்பிஸ் கூட்டம் தான், வேறு வழியே இல்லை சாமி. இதுதான் உண்மை. ஏன்னா அவருக்கான நம்பிக்கை கீற்று என்ன தெரியுமா? இவர் அங்கங்கே கூட்டம் போட்டால் அங்கங்கே பேசினா வெளிநாட்டில் இருந்து நிதி ஆதாரங்கள் வந்து கொண்டே இருக்கும். அவரை வந்து அது என்ன ஈசிஆரில் பங்களாவா சும்மா சூப்பராக எடுத்து வச்சுருக்காரு. ஆமாம், காணொலிகள் வந்தது பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம போய் பார்க்கல, நம்ம கிராமத்தில் இருக்க ஆளு அங்கே போயெல்லாம் பார்த்துக்கிட முடியாது. சூப்பராக அங்கே இருந்துக்கிட்டே கடல் அலைகளை பார்த்து ரசிப்பது, ஏ அப்போ பிரம்மாண்டமான அழகு. அந்த அளவில் பங்களா எடுத்து அமைச்சு அதில் வாடகைக்காக இருந்தாலும் என்னங்க, மூணு லட்ச ரூபா வாடகைன்னா சும்மாவா? எவன் அப்போ வீட்டு காசை கொடுக்குறான்? அவன் என்ன உழைச்சி சம்பாதிச்ச காசை கொடுக்குறானா? இல்லை கயல்விழி அம்மா வந்து அவங்களுடைய காசை எடுத்தோ இல்லை அவங்களுடைய சொத்தை வித்தோ இந்த ஈசிஆர் பங்களாவுக்கு வாடகை கொடுக்காங்களா? மூணு நாய் வளர்க்கறதுக்கு மட்டுமே ஒரு லட்ச ரூபா செலவு பண்ண தரான் சைமன். யார் வீட்டு காசு? இந்த அப்பாவி ஈழ தம்பிகளின் காசு. எதற்காக இவனுக்கு காசு கொடுக்க போகிறான்? இங்கே உள்ள தமிழ்நாட்டு மக்களுக்கே இவனாலும் எதையும் செய்ய முடியாத கையறு நிலையில், கையறு அரணா கயிறு கூட இல்லாத நிலையில் உள்ள ஒரு சாமானியன், இந்த அதாவது பேரரசுக்கு கீழ் உட்பட்ட சிற்றரசு இது. எது தமிழ்நாடு அரசு என்பது சிற்றரசு போன்றது தான். தமிழ்நாடு அரசுக்குள் இருக்கிற ஒரு மாநாட்சி மாநகராட்சியை போன்றது அல்ல ஊராட்சியை போன்றது தான். அப்படிப்பட்டது தான். ஒன்றியத்தை ஆளுகின்றவர்களுக்கு நம்ம வந்து ஊராட்சியை போன்றவர்கள் தான் தமிழ்நாடு அரசு என்பது. அந்த எல்லைக்குள் தான் இருந்து எதையும் செய்ய முடியுமே தவிர புதிதாக சட்டம் இயற்றுவதோ, இயற்றிய சட் சட்டம் என்ன எடுத்துக்கலாம், அந்த சட்டத்தை அமல்படுத்துவது என்றால் அவர்கள் கை நாட்டு வைக்கணும். அவர்கள் கை நாட்டு எத் என்னதான் உச்சநீதிமன்றம் ஒரு சட்டம் போட்டால் கூட, தீர்ப்பு எழுதினா கூட, ஒன்றிய அரசு நினைத்தால் அதை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். பாராளுமன்றத்தில் அதை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். எல்லா விதிகளையும் திருத்துவதற்கு பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது நம்ம சீமான் கேள்விகள் கேட்கின்ற கேள்விகள் எல்லாமே முரண்பாடானது. மக்கள் வந்து தட்டி எழுப்புகிறார் என்று பொருள் அல்ல. அப்போ இறையாண்மை மிக்க தமிழ் தேசியம் வேண்டும் என்றால் அதனுடைய பொருள் என்ன? தனி தமிழ்நாடு. அதுதான் இறையாண்மை மிக்க தமிழ் தேசியம் என்பது தனித்தமிழ்நாடு. அப்போ அதை நேரடியாக கேளு, ஏன் மறைமுகமாக பேசுகிற? இறையாண்மை மிக்க தமிழ், நீ இறையாண்மை மிக்கன்னு சொல்றதே கிடையாது. அந்த வார்த்தை சொன்னால் மாட்டிக்கிடுவான். அதுலேயும் ஒரு உட்பதிவு இருக்குங்க. கவ தமிழ் தேசியம், தமிழ் தேசியம், அது என்ன தமிழ் தேசியம்? தமிழ் தேசியம் என்றாலே இறையாண்மை மிக்க ஒரு தனி நாடு. அதுதான் தமிழ் தேசியத்தை உன்னால் கொண்டு வர முடியுமே தவிர, அப்படி என்றால்தான் தமிழ் தேசியமே தவிர உன் இன மக்களுக்கான உரிமையை வென்றெடுப்பதற்கு, உரிமையை வென்றெடுக்குன்னா நீ தனி நாடை வென்றெடுத்தால் தான் முடியும். இது தற்குறி சோம்பிகளுக்கு புரியாத பட்சத்தில் என்ன செய்ய முடியும்? ஒரு அடக்குமுறை சட்டத்திற்கு உட்பட்டு தான் நாம் எல்லாத்தையும் கிளைம் பண்ண முடியும். நம்மளால் முடிந்ததையெல்லாம் கேட்டு கேட்டு பெறுவதற்கு, போராடி போராடி பெறுவதற்கு முனைந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படித்தான் ஒன்றிய அரசின் கீழ் தமிழ்நாடு அரசும் இருக்க முடியும். அதை தாண்டி நம்ம எதையுமே செய்ய முடியாது. நீ தனி தமிழ் தேசியம் அப்படின்னாலே தனி நாடு என்று பொருள். அந்த தனி நாடை உன்னால் அமைக்க முடியும். அதை வெளிப்படையாக பேசு.
நீ தமிழ் தேசியம் பேசி பேசியே விடுதலை புலிகளுக்கான ஆதரவுல இங்கே மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற நிலைப்பாட்டில் அதெல்லாம் வெறிகொண்டு இருக்காங்கங்கிற ஒரு நிலைப்பாட்டை காட்டுற மாதிரி காட்டி அவர்கள் மீது அவர்கள் அவர்களுடைய வாழ்வியலுக்காக தங்களுடைய மக்களுடைய வாழ்வியலுக்காக துன்பியல் நீக்குவதற்காக அவர்கள் முன்னெடுக்கும் முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டை போடும் போடும் விதமாக விடுதலை புலிகள் அமைப்புகளுக்கு தொடர்ந்து இந்திய அரசு தடை நீடிப்பதற்கு நீதான் மூல காரணமாக முழு முதற் காரணமாக இருக்கிறாய். இந்த சைமன் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறான். தீமையான ஒரு பேர் வழி. எத்தனை பேர் போட்டு உடைத்தாலும் சரி, இன்னும் கூட கொஞ்சம் கூட சோம்பிகளுக்கு அறிவு கிட்டவில்லை என்றால் அதற்கு நாமளும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அந்த சோம்பிகளுக்கு நாம் தட்டி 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 அவங்கக்கிட்ட எப்பா சிலருக்கு வந்து மயக்கம் வரும். அதாவது சாகும் தருவாய்க்கு போயிட்டு இருக்காங்கன்னா மயக்கம் வரும். இப்போ ஏ ஏய் கண்ணு முடியாதப்பா, சில படத்தில் பார்த்துருப்பேன், கண்ணை முடியாத கண்ணை மூடாத கண்ணை மூடாத, இரு இரு இரு, ஆஸ்பத்திரி என்னதான் பக்கத்தில் இருக்குது பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளும் ஏய் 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 தற்கொலை தற்கொலை எடா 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 நீ சாவல சாவல எந்திரி எந்திரி அப்படிங்கிற மாதிரி நம்மளும் திரும்ப திரும்ப செகட்டில் தட்டி தட்டி செகட்டில் தட்டி தட்டி பார்த்துக்கிட்டே இருக்கும். இது நம்மளுடைய முயற்சி. அதாவது தமிழனை தற்கொலையாக இந்த வெறுமுட்டி சீமான் சைமான் ஆக்கி வச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம அதில் இருந்து நம்ம மீட்பது நம்மளாலான முயற்சி தான். அந்த கோபத்தில் சப்ஸ்கிரைபர்கள் கூட இருக்கிறதே கம்மி தான். அதில் ஒன்று ரெண்டு ஒரு திடீர்னு ஒரு வீடியோ போட்ட உடனே வெளியே ஓடுவான் பாரு பாஞ்சி, என்னடா கோவணத்தையாடா உருவிட்டேனா அப்படின்னு கேட்டால் இப்போ ஒரு மாதிரி வருத்தமாக தான் இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, மொத்தமாக இருந்தாலும் போ, பார்க்காம இருந்தாலும் இருக்கு, கவலையே கிடையாது. எனக்கு என்ன, இந்த ஒரு வாயிலே நான் பிழைக்கேன், நான் விவசாயம் பண்ணி அதில் பிழைச்சிக்கிட்டு இருக்கேன். வருமானம் இல்லையா கடன் வாங்கியாவது பிழைச்சிக்கிட்டு இருக்கேன், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம எப்படியாவது சமாளிச்சுக்கிடுவோம் அப்படின்னு வச்சுக்கேன். நீ பார்த்து தான் எனக்கு வருவாய் தரணுங்க அவசியம் எனக்கு இல்லை. நீ திருந்து வருந்து அல்லைன்னா பின்னாடி உனக்கு மருந்தே இல்லாமல் பேருண்டா ஒரு முட்டி சோம்பிகளா அப்படின்னு தான் ஈழச்சோம்பிகளையும் கேட்கேன், இங்கே உள்ள தமிழ்நாட்டு சோம்பிகளையும் கேட்கேன், அயலக தம்பிகளையும் கேட்டுக்கிட்டு இருக்கேன்றீங்களே. அதில் எத்தனையோ பேர் கேட்காங்க, அதில் நானும் பத்தில் ஒன்று பதினொன்னா கேட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ சீமா பேசுகிற அந்த அரிட்டாப்பட்டி கூட்டத்துக்கு அங்கே உள்ள மக்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கணும், அங்கே வந்து கனிம வளத்தை அள்ளக்கூடிய உத்தரவை வேதாந்தா வாங்கிட்டு வந்து நிற்கான், அவனை இங்கே உள்ளே விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போராடுதோம். அதை திரும்ப ஒன்றிய அரசு பெறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம போராடணும். போராட்ட காலத்துக்கு நீ வந்தது சரி, நான் உன்னை தவறுன்னு சொல்லலை, வா போராடு. ஆனால் நீ அங்கே போய் என்ன பேசுத?
வெளியிடுறது கட்சியிலிருந்து ஒருத்தனை நான் போடான்னு விரட்டி விடுறேன். அவனை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறது நான் அப்படின்னு துப்புறேன். அந்த எச்சில் எடுத்து கட்சி வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
சீமான் என்ன பேசியிருக்காரு பார்த்தீங்களா? தம்பிகளை பேசுறாரு. அவர் கழிச்சு விட்டவங்கள வா வான்னு போய் பேட்டி எடுக்காங்களாம். பேட்டி எடுத்துட்டு அப்படியே அவர் காரி துப்பி அந்த காரி துப்ப அந்த எச்சில போய் அள்ளி அவங்க கட்சியில் சேர்த்து கட்சி வளர்க்காங்களாம். யார் அந்த அளவில் ஒவ்வொரு கட்சியும் இருக்குது. நீ அந்த அளவில் வாக்கு சதவீதம் வச்சிருக்க கட்சி இருக்கியா? கிராமந்தோறும் உனக்கு கட்டமைப்பு இருக்கா? இப்போ ஒரு கட்டமைப்புன்னா ஒரு இருபத்தைந்து பேர் கொண்ட ஒரு குழு ஒரு கிராமத்துக்குள்ள. அப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் அதிமுக திமுகங்கிற கட்சிக்கு ஒரு கிராமத்தில் மூணு நாலு குழுக்கள் இருப்பாங்க. நூறு மெம்பர் சேர்த்துருவான், நாலு குழுவாக தனித்தனி ச செயலாளர் பொருளாளர்னு போட்டு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாருக்கும் மெம்பர் மெம்பர்ஷிப் ஃபார்ம் கொடுத்துருவான், மெம்பர்ஷிப் கார்டு கொடுத்துருவான், எல்லாமே நடந்துருது. நீ அப்படி யாருக்கும் மெம்பர்ஷிப் கார்டு கொடுத்துருக்கியா? இல்லை எல்லா கிராமத்துலேயும் கிளைகள் வச்சிருக்கியா? ஒரு கிடையாதப்பா, அதெல்லாம் கிடையாது. உனக்குமல்ல, அந்த தம்பி விஜய்க்கும் அதுதான் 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 உண்மை. விஜய்க்கு இப்போ ஒரு ஒரு கணக்கீடு பண்ணியிருக்காங்க, அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் தான் கிடைக்கும் அப்படின்ட்டு. உண்மையில் அதுவும் கிடைக்காது, தேர்தல் நெருங்கும் போது அதுவும் கிடைக்காது. அது அப்படி அவனுக்கு அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் வாக்கு விஜய்க்கு கிடைப்பதாக இருந்தால் நாம் தமிழர் தற்கூரி வாக்குகள் தான் சிதறி போய் அங்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிமுக வாக்குகள் ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் போனால் கூட நாம் தமிழர் வாக்கு தற்கூரி வாக்குகள் மூணு சதவீதம் அங்கே போனால் தான் அஞ்சு சதவீத வாக்குகள் அப்படிங்கிறது கிடைக்குமே தவிர மற்ற கட்சியினுடைய எந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதமும் குறைவதற்கு வாய்ப்பில்லை. இங்கே நிலைமை தான் இருக்குது, வாய்ப்பில்லை ராஜா, அந்த மாதிரியான நிலைமையில் இருக்குது. ஆனால் இந்த சீமான் எத்தனை இழிவாக தங்களுடைய கட்சி தொண்டர், இதுகாரும் தங்களுடைய கட்சி தொண்டர்களாக நாம் தமிழர் தம்பிகளாக பார்க்கப்பட்டவர்களை வெறும் எச்சில் அப்படின்னு எவ்வளவு அசிங்கமாக கொச்சையாக பேசி வெளியே அனுப்புதான். இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு இருக்கீங்களடா, இவன் எதை சாதித்து விடுவான்ட்டு நம்பி போய்கிட்டு இருக்கிய அப்படின்னு திரும்பவும் கேட்டு கொஞ்சம் எப்பா எப்பா எடா கண்ணை மூடியாடாடா, உசுரோட இருக்கு உசுரோட இருக்கு, ஆஸ்பத்திரி என்ன இருக்குது, பக்கத்தில் இருக்கு பக்கத்தில் இருக்கு.